ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது வந்து கோதுமை போண்டா செய்வது எப்படி. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து ஐந்தே நிமிடத்தில் சுவையான கோதுமை போண்டா எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கோதுமை மாவு ஒரு கப் எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து ஒரு கப் கோதுமை மாவுக்கு இரண்டு கப் வெல்லம் அல்லது கருப்பட்டி எடுத்து நல்லா பாகாக காய்ச்சிக்கிறது. பாகுண்டா கம்பி பதம் வேண்டாம், சாதாரண அதில் இருக்கிற தூசி எல்லாம் போகிற மாதிரி டஸ்ட்டு போகிற அளவுக்கு காய்ச்சிக்கோங்க. காய்ச்சிட்டு அடுத்து காய்ச்சின பாகை எடுத்து கோதுமை மாவில் கெட்டி வராமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு அதில் வந்து கொஞ்சம் ஒரு பிஞ்ச் உப்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுக்கோங்க. பேக்கிங் சோடா வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க, இல்லாட்டி அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போது வந்து ஒரு வாணலியை எடுத்து அதில் எண்ணெயை ஊற்றி நல்லா மாவை எடுத்து ஒரு குழிக்கரண்டியில் ஊற்றி எடுத்தோம்னா சுவையான கோதுமை போண்டா தயார். சாப்பிட்றதுக்கு அம்புட்டு ருசியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எல்லோரும் சொல்லுங்கள். மதுஸ் கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து என்ன வீடியோ போடலான்னு நீங்களே சொல்லுங்கள். பாய்.